அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வளர்சு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல VDR ஜோதிட புதையல் அப்படிங்கிற தலைப்புல நிறைய ஜோதிட டிப்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா கால புருஷ வரிசையில பாத்தீங்கன்னா 22வது நட்சத்திரம் திருவோண நட்சத்திரமும் வரும். திருவோணத்துல பிறந்த கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா பெருமாள். ஸோ பெருமாளை கும்பிட்டா சோதனை நிறைய கொடுப்பாரு, ஆனா நன்மையை செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, காலபுருஷ வரிசையில திருவோணம் வந்து 22வது நட்சத்திரமா வைநாசிக நட்சத்திரமா வருது. வைநாசிக நட்சத்திரம் பொதுவாகவே நிறைய சோதனைகளை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம், நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இருந்தாலும் இறுதியாக ஏதாவது ஒரு நன்மையை செஞ்சுட்டு போகும். அதுக்கான பரிகாரங்களை நம்ம செய்யும் போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இப்போ பொதுவாகவே வந்து வைநாசிக தோஷம் நிவர்த்தி ஆகணும்னா குரங்குக்கு வந்து ஏதாவது ஃபுட்டு கொடுக்கணும். ஏன்னா திருவோணம் அப்படின்னா குரங்கு. அப்ப குரங்குக்கு பழமோ பிஸ்கட்டோ இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்றதுக்கு உணவு கொடுத்துட்டே இருக்க இருக்க அந்த வைநாசிக தோஷத்தால் வரக்கூடிய நெகட்டிவ் கர்மா அந்த குரங்கு சாப்பிடக்கூடிய உணவால நம்முடைய கர்மா வந்து கழிஞ்சிரும். இப்படி சூட்சமமான பரிகாரங்கள் இருக்கு. இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா VDR ஜோதிட புதையல் அப்படிங்கிற வகுப்புல கலந்துக்கோங்க. 10க்கும் மேற்பட்ட பாடத்திட்டம் உள்ள வகுப்பா இதை நான் இந்த வகுப்பை வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். 50,000 ரூபாய் மதிப்புள்ள வகுப்பை ஒரு குறைந்த கட்டணத்துல சொல்லிக் கொடுக்க போறேன். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு.